Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். மீன் தலை சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீன் தலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா நம்மளே வியந்து போகிற அளவுக்கு சத்தானது. மேம்பட்ட மூளை, கண் ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, எலும்புகளை வலுவாக்குறது, இது மாதிரி பல ஆரோக்கிய நன்மைகளை இந்த மீன் தலை தன்னுள்ள வச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், விட்டமின் ஏ, கால்சியம், பாஸ்பரஸ் இது மாதிரியான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் கூட மீனோட தலையில நிறைஞ்சிருக்குது. உடல் அறிவாற்றல் செயல்பாடுகளுக்கு மீன் தலை ஒரு பெஸ்ட் சாய்ஸாக அமையும். உங்களுக்கு மீன் சாப்பிட பிடிக்குமா அப்படின்னா அந்த மீன் எவ்வளவு சத்தானது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். பொதுவாக நம்ம எல்லாருமே மீனோட உடம்பை சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துவோம், தலையை தூக்கி எறிஞ்சிருவோம். இருந்தாலும் உண்மை என்னன்னு பார்த்தோன்னா மீனோட தலை இருக்குல்ல, அது மீனோட உடம்பை விட ரொம்ப சத்தானது. இது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? மீன் தலையில நம்ம உடம்புக்கு தேவையான விட்டமின்கள், தாதுக்கள், ஆரோக்கியமான கொழுப்புக்கள்லாம் நிறைஞ்சிருக்குது. சரி வாங்க, மீன் தலை என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் மீன் தலையில இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து மதிப்பு என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? மீன் தலையை பொறுத்த வரைக்கும் கலோரிகள் இரநூத்தி ஆறு இருக்கு. மொத்த கொழுப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா பன்னெண்டு கிராம் இருக்கு. நிறைவுற்ற கொழுப்பு ரெண்டு புள்ளி அஞ்சு கிராம், கொலஸ்ட்ரால் அறுபத்தி மூணு கிராம், அறுபத்தி மூணு மில்லி கிராம் தான் இருக்கு. சோடியம் எடுத்துக்கிட்டோம்னா அறுபத்தி ஒரு மில்லி கிராம், பொட்டாசியம் முந்நூற்றி எண்பத்தி நாலு, மொத்த கார்போஹைட்ரேட் ஜீரோ கிராம் தான், புரதம் இருபத்தி ரெண்டு கிராம் இருக்கு. சரி வாங்க, மீன் தலை என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். கண்கள், மூளையோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல மீன் தலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மீன் தலை இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ மூளையோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப பெஸ்ட் சாய்ஸாக அமையும். உங்களோட கண்களுக்கும் மூளைக்கும் நன்மை தரக்கூடியது அப்படின்னா மீன் தலையை சொல்லலாம். விட்டமின் ஏ இருக்குல்ல, அது பார்வையை மேம்படுத்துது. ரொம்ப காலத்துக்கு கண்களை ஆரோக்கியமாக வச்சிருக்க கூட உதவுது. விட்டமின் ஏ நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவியாக இருக்கும். நம்ம உணவுல இருக்கக்கூடிய ஒரு இயற்கையான ஆக்சிஜனேட்ரியாவும் இந்த மீன் தலை இருக்கும். அப்படிப்பட்ட இயற்கையான ஆக்சிஜனேட்ரியா மீன் தலை இருக்கிறதுனால விட்டமின் ஏ இருக்குல்ல, அது ஃப்ரீ ரேடிக்கலை எதிர்த்து போராடுது. ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை கூட குறைச்சிரும். நம்ம உடம்புக்கு தேவையான ஆரோக்கியமான புரதச்சத்தை தரதுல மீன் தழை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மீன் தலையில ஆரோக்கியமான புரதங்கள் நிறையவே இருக்கு. மற்ற இறைச்சி, அதாவது சிக்கன், மட்டன் இதோட ஒப்பிட்டு பார்க்கிறையில மீன் தலையில நிறைவுற்ற கொழுப்பு குறைவாக தான் இருக்கு. நீங்க அதை சாப்பிட்றப்ப உங்களோட கொழுப்பு அளவை அதிகரிக்காது. சிவப்பு இறைச்சி, மாட்டு இறைச்சிக்கு பதிலாக கூட மீன் தலையை சாப்பிட்றப்ப மாரடைப்பு, பக்கவாதம், இதய நோய் இது மாதிரியான அபாயம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அது குறைக்கும்.
மன அழுத்தம் குறைச்சி மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல மீன் தலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் டிஎன்ஏல இருக்கக்கூடிய உணவுகள்லாம் மூளையை ஆரோக்கியமாக வச்சிருக்கும். மன அழுத்தம், மன சோர்வு இது மாதிரியான மன நோய்கள்லேருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கும் உதவுறதுன்னா மீன் தலையை சொல்லலாம். ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருக்குல்ல, அது நம்ம உடலால் உற்பத்தி செய்ய முடியாது. ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதன் மூலயமா தான் அந்த ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களை நம்ம உடம்புக்கு நம்ம தர முடியும். இந்த மீன் தலையில நல்ல அளவு ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருக்கு. இது நம்மளோட உடம்புக்கு ஆரோக்கியத்தை அள்ளி தரக்கூடியதாகவும் இருக்கு. ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களோட நல்ல ஆதாரமா மீன் தலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? மீன் தலையில நல்ல அளவு ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருக்கு. மீனோட தலை அதோட உடம்பை விட அதிக ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களை தன்னுள்ள வச்சிருக்குது. இந்த கொழுப்பு அமிலங்கள் இருக்குல்ல, அது உங்களை இதய நோயிலிருந்து பாதுகாக்குது. ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருக்கக்கூடிய உணவுகள் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பை குறைக்குது. மாரடைப்பு, பக்கவாதம், இதய துடிப்பு, அதாவது ஒழுங்கற்ற இதய துடிப்பு ஏற்படக்கூடிய இதய நோய்கள் இதோட அபாயத்தை கூட குறைக்குது. நீரழிவு, மூட்டு வலி இதுல இருந்தெல்லாம் விடுபட செய்யறதுல மீன் தலை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மீன் தலையில இருக்கக்கூடிய அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் காரணமா நீரிழிவு, மூட்டு நோயாளிகளுக்கெல்லாம் அது நன்மை தரக்கூடியதா இருக்கு. மீன் தலைய வாரத்துல ஒரு முறையாவது சமைச்சு சாப்பிட்றப்ப அது வளர்சிதை மாற்றத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம மீன் தலையை சாப்பிட்றதுனால அது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். பருவ காலத்துல ஏற்படக்கூடிய சளி, இருமல் இது மாதிரியான தொற்றுக்கள் ஏற்படக்கூடிய அபாயத்தையும் குறைக்கும். இந்த வீடியோல மீன் தலை சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மீன் வாங்கிட்டு வந்தீங்கன்னா மீன் தலையை தூக்கி வீசிடாம அதையும் வாங்கிட்டு வந்து சமைச்சு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you. Bye.